Hanuman ஜெயந்தியை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள பல்வேறு அனுமன் ஆலயங்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் பஞ்சவடியில் உள்ள முப்பத்தி ஆறு அடி உயரம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வெளி மாநிலங்களிலிருந்து வரவழைக்கப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் நடைபெற்றது. இதில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மதுரை மாநகர் தெற்கு கிருஷ்ணன் கோவில் தெருவில் உள்ள பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் உள்ள பதிமூன்று அடி உயர ஆஞ்சநேயருக்கு ஆயிரத்தி எட்டு வடைமாலைகள் மற்றும் துளசி வெற்றிலை மாலை சாற்றப்பட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் ரயிலடி பகுதியில் அமைந்துள்ள ஆபத்துதாரண ஆஞ்சநேய சுவாமி கோவிலில் hanuman jayanti விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக கோவிலில் அதிகாலை சிறப்பு யாகம் வளர்க்கப்பட்டு மூலவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மூலவருக்கு தங்க அலங்காரம், உற்சவருக்கு தங்க கவச அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காட்டப்பட்டது. சென்னை அசோக் நகரில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலில் hanuman jayanti விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன்படி அனுமனுக்கு உகந்த அனுமன் சாலிசா உள்ளிட்ட மந்திரங்கள் மற்றும் பாடல்களை பாடி பக்தர்கள் வழிபட்டனர். கரூர் ரயில்வே காலனி பகுதியில் உள்ள தென்முக ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்தில் hanuman jayanti விழாவை முன்னிட்டு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் சிறப்பு அலங்காரம் நடைபெற்றது. அதன்படி தென்முக ஆஞ்சநேயருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பல்வேறு வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் அனைத்து பக்தர்களுக்கும் துளசி, மஞ்சள், தீர்த்தம் உள்ளிட்ட பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலை நகரில் உள்ள கிரிவல பாதையில் அமைந்துள்ள வீர ஆஞ்சநேயர் கோவிலில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. முன்னதாக யாக குண்டத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீர் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயருக்கு வண்ண வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மணிக்கூண்டு பகுதியில் உள்ள கருஷ்டதவ ஆஞ்சநேயர் கோவில் hanuman jayanti விழா நடைபெற்றது. அதன்படி ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு ஆயிரத்தெட்டு வடைமாலை சாற்றப்பட்டது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
தமிழகத்திலே உயரமான முப்பத்தி ஏழு அடி உயர ஆஞ்சநேயர் சிலை அமையப்பெற்ற ஸ்ரீரங்கம் சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் hanuman jayanti வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. அதன்படி கலசங்களிலிருந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்டு தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் சிறப்பு அலங்காரத்தில் ஆஞ்சநேயர் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். hanuman jayanti விழாவை முன்னிட்டு சென்னை வண்ணாரப்பேட்டையில் கோதண்டராமன் பக்த ஆஞ்சநேயர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதில் குழந்தை வரம் வேண்டி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஊஞ்சலில் படுத்திருக்கும் அனுமனை ஊஞ்சலாடி வழிபட்டனர். புதுக்கோட்டை நகர் கீழ நான்காம் வீதியில் அமைந்துள்ள ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் hanuman jayanti விழாவை முன்னிட்டு சீதா திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பஞ்சமுக தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த திருக்கல்யாண வைபோகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.